Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் நல்ல செல்வாக்கு அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. பதட்டம் இல்லாமல் எல்லாவற்றிலும் முன்னேற்றக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தையும் அனுகூலத்தை தரும். உங்கள் வார்த்தைக்கு தொழிலிடத்திலும் குடும்பத்திலும் மரியாதையும் கூடுவதை கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக யோசித்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். வேற்றுமொழி பேசுபவர்களால் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்தினருக்கு தேவையான விட்டு நீண்ட நாட்களாக செய்து முடிக்க வேண்டும், செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு தள்ளிக்கொண்டே போன ஒரு விஷயம் கை கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியவருடன் அண்டை அயலாருடன் மட்டும் வாக்குவாதங்கள் வேண்டாம். வார்த்தைகளை கொடுப்பதற்கு முன்பாக இது தேவையா என்பதை யோசித்து கொடுங்கள். ஆவேசப்பட்டு பேசுவது, ஆவேசப்பட்டு சபிப்பதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, சுபகாரியங்கள், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள், அவர்களுடன் பயணங்கள் வரவேற்கத்தக்க அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சந்திரன் உங்கள் ராசியிலே இருப்பதனால் கவனமாக இருக்கக்கூடிய நாள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். தேவையில்லாத சிறிய வார்த்தைகள் கூட விபரீதத்தில் கொண்டு போய்விடும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அதிக கவனத்துடன் இருப்பது இன்று முக்கியம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நீங்கள் அமைதியாக இருந்தால்தான் முடியும். சிறிய வார்த்தைகள் கூட எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் கவனம். வாகனங்களில் டிரைவர் தான் ஓட்டுகிறார், நமக்கு என்ன என்று இல்லாமல் மிக கவனமாக பயணிப்பது நன்மை. தொலைதூர பயணங்கள் செல்வதற்கு முன்பாக சிறகாய் உடைப்பது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இவரை திருப்திப்படுத்த வேண்டும், அவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்று முடியாத செலவுகளுக்கெல்லாம் ஒத்துக்கொள்ளாதீர்கள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பிள்ளைகளுடன் காணப்பட்டிருந்த மன கஷ்டப்புகள் படிப்படியாக குறையும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது சந்தோஷம், ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற இடத்தில் இருந்த மந்தகதி மாறும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய காலகட்டம். அண்டை அயலார் வீடு, நண்பர்கள் வீடு, யாரிடத்திலும் வாக்குவாதம் வேண்டாம். தேவையில்லாத மனக்குழப்பமும் அழுத்தமும் காணப்படும். யோசித்து கொண்டே இருக்க வைக்கும். பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கு நீண்ட இடைவெளிகள் ஏற்படக்கூடிய நாள். தேவையில்லாதவர்கள் விஷயத்தில் தலையிட்டு வேணாக மனதை கெடுத்து கொள்ளாதீர்கள். முடிந்த அளவுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் எல்லாவரையும் காப்பாற்றுவதற்கு நீங்கள் கிருஷ்ண பரமாத்மா இல்லை என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் உணரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டிரமத்தின் உடன் அமைப்பு என்பதனால் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தொலைதூரத்தில் தெய்வீக வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம். விடுபட்ட கோயில் வழிபாடுகள் எல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது தனுசுக்கு மிக மிக முக்கியம். உறவினர்களுடன் வாக்குவாதம் வேண்டாம். எதற்கு சந்திராஷ்டிரம் இருக்கக்கூடிய சமயத்தில் ஆவேசப்படுவது, பேசுவது, மன அழுத்தத்தை கொள்வதெல்லாம் விட்டு விடுவது நன்மை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, புது முயற்சிகள் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை வெளியேற்றத்தில் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் காப்பாற்ற முடியாது. துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் அதிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்தில் மட்டும் அதீத கவனம். வெளியிடத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்களுக்கு உத்தரவாதம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இளைஞர்களுக்கு அனுகூலங்கள், சுபகாரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி. டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய சுபகாரியத்தில் இருந்த விஷயங்கள் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். தனிப்பட்ட முறையில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். பகைவர்களுடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆக்ரோஷம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சிறிய கோபம் குடும்பத்தில் நிம்மதியற்ற தன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ பணம் கொடுக்கல் வாங்கலிலோ குருவின் பார்வையால் எல்லாம் அனுகூலத்துடன் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.